Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை எப்படி ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பணமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வாழைப்பழம்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்த ரெண்டு நாள்லையே ஒரு மாதிரி கருத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்மளால் அதை சாப்பிடவே முடியாது. இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளோட பழம் பத்து நாள் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது கயிறு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பேண்ட்டோட நாடாக இருந்துச்சுன்னா அது கூட ஓகே தான். எனக்கு அர்ஜென்ட்டுக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால் நான் இந்த பாலித்தீன் கவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதுவுமே நமக்கு ஒரு கயிறு மாதிரி நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போது இந்த பாலித்தீன் கவரை அந்த பழத்தோட காம்புக்கு இடையில இந்த மாதிரி விட்டு இழுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக முடிச்சு போட்டு விட்டுருங்க. பாருங்கள், நானும் இப்போது பாலித்தீன் கவரோட ஒரு எண்டை இந்த மாதிரி வாழைப்பழத்தோட கட்டி விட்டுட்டேன். அந்த கவரோட இன்னொரு எண்டை உங்கள் வீட்டில் துணி காய போடுற கொடி ஏதாவது வீட்டுக்குள்ளே கட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் நீங்கள் கட்டி விட்டுடலாம். எங்கள் வீட்டில் கொடி எதுவும் இல்லாததுனால நான் அந்த பாலித்தீன் கவரோட இன்னொரு எண்டை இந்த மாதிரி கபோர்டோட ஹேண்டிலில் கட்டி விட்டுட்டேன். அதாவது நம்மளோட பழத்தை எந்த இடத்துலையும் டச் ஆகாமல் இந்த மாதிரி காத்தோட்டமாக தொங்க விட்டுறணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட பழம் ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போது செகண்ட் டிப்ஸ் பார்க்கலாம். ஒரு சில ரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தலையில் வைக்கிறதுக்கு முன்னாடி அதோட பெட்டல்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் நல்லா உதிர்ந்து வந்துடும். அதுவும் நாட்டு ரோஸ்லெல்லாம் நல்லாவே உதிர்ந்துரும். இந்த மாதிரி உதிர்ந்த பெட்டல்ஸையும் நம்ம தூக்கி போடாமல் அழகாக ரெடி பண்ணி தலையில் வச்சுக்கலாம். அதுக்காக நம்ம இப்போது ரோஸோட காம்பை ஒரே சைஸில் இருக்க மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊசியில் நூல் கோர்த்து எடுத்துக்கலாம். நூலோட எண்டில் இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த ஊசியில் ஃபஸ்ட்டு இந்த காம்பை இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்ம எதுக்கு காம்பை இன்சர்ட் பண்ணிக்கிறோன்னா அந்த ரோஸ் பெட்டல்ஸ் வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு காம்பை கோர்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் ஒவ்வொரு ரோஸ் பெட்டல்ஸாக கோர்க்க போகிறோம். பெட்டல்ஸ் இந்த மாதிரி ரெண்டு சைடும் மடித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊசியில் இன்சர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியே ஒவ்வொரு பெட்டல்ஸையும் ரெண்டு சைடும் மடித்து விட்டுட்டு அந்த வெள்ளை கலர் வந்து நமக்கு கார்னரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மொத்தமாக கோர்த்து முடித்ததுக்கப்புறமா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ரோஸ் பெட்டல்ஸையும் இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு சுற்றி சுற்றி கோர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஸ்டார் மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஊசியில் கொஞ்சம் கூட இடம் இல்லை. அதனால அந்த பெட்டல்ஸ் எல்லாத்தையும் நூலில் கீழே இழுத்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம ஊசியில் எப்பவும் போல் பெட்டல்ஸை கோர்த்துக்கலாம். எல்லா பெட்டல்ஸையும் கோர்த்து முடிச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம வச்சுருக்க இன்னொரு ரோஸோட காம்பையும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. பூவோட ரெண்டு சைடும் இந்த மாதிரி கொஞ்சம் நூல் விட்டுட்டு அதுக்கப்புறமா முடிச்சு போடுங்க. அப்போ தான் நம்ம இந்த பூவை தலையில் வைக்கும்போது நம்ம ஜடைக்கு மேலே கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெட்டல்ஸ் எல்லாம் கோர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். முடியில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், அது இன்னும் அழகாக இருக்குது. நான் ஜஸ்ட் ஒரு போனி டெயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூவை வச்சு கட்டி விட்டுட்டேன். சைடில் சப்போர்ட்டுக்காக ரெண்டு ஹேர் பின்னும் குத்தி விட்டுட்டேன். நீங்களும் இனிமேல் உதிர்ந்த ரோஸ் பெட்டல்ஸை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கோர்த்து பசங்களுக்கு வச்சு விடுங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். உப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பாவில் தான் வரும். அதில் இருக்க உப்பு தீந்து போனதுக்கப்புறமா அந்த டப்பாவை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாமல் அதில் நம்ம கொஞ்சமாக கோதுமை மாவு கொட்டி வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம சப்பாத்தி போடும்போது அது ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தில் தனியாக கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்துக்குவோம். அதை தூவி தூவி தான் நம்ம சப்பாத்தி போடுவோம். அதுக்கப்புறமா அந்த கிண்ணத்தில் எக்ஸ்ட்ரா இருக்க மாவை நம்ம தூர போட்டுருவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம ஒரு உப்பு டப்பாவில் தனியாகவே கோதுமை மாவு கொட்டி வச்சிட்டோன்னா சப்பாத்தி போடும்போது இந்த டப்பாலேருந்து நம்ம ரொம்ப ஈஸியாகவே மாவை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப டப்பாவை மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால நம்மளோட மாவு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. ஒருவேளை உங்ககிட்ட உப்பு டப்பா இல்லைன்னா நீங்கள் பெருங்காயம் தீந்து போனதுக்கப்புறமா அதில் கூட கோதுமை மாவு கொட்டி வச்சுக்கலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
மொறு மொறுன்னு டேஸ்டியான மசாலா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அரை தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலாவோட நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு மசால் ரெடி. இந்த மசாலாவை நீங்கள் சப்பாத்தி, பூரின்னு எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இன்றைக்கி இதை வச்சு மசாலா தோசை தான் செய்ய போகிறோம். தோசைக்கல்ல நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றிக்கலாம். இந்த தோசை வந்து கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றினா தான் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். இப்போ தோசையை சுற்றி எண்ணெய் இல்லைனா நெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு தட்டு வச்சு தோசையை மூடிடுங்க. அப்போ தான் தோசை வந்து மேல் சைடு நல்லா வெந்து வரும். ஒன் மினிட்க்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்மளோட தோசை நல்லாவே வெந்துருச்சு. இப்போ மசாலாவை தோசைக்கு நடுவில் வச்சுட்டு அந்த தோசை ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான மசாலா தோசை ரெடி ஆயிருச்சு. இப்போ இந்த தோசையை இந்த மாதிரி மடித்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். இந்த தோசைக்கு சட்னி, சாம்பார்னு எதுவுமே தேவையில்லை.
இதை நம்ம பசங்களோட லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இது ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps-ஓட இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. நம்மளோட ஃபுட் ஐட்டமும் டிஃபன் பாக்ஸில் ஒட்டாது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ ஃபிஃப்த்து டிப்ஸ் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது பார்த்தோன்னா இந்த மாதிரி உள் சைடு இருக்க தோலையும் சேர்த்து எடுத்துருவோம். அதுக்கப்புறமா அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் அந்த தோலை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா தூக்கி போடுங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்க ஸ்விட்ச் போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள்லேயே அதில் கரைப்படிய ஆரம்பிச்சிரும். மெயினாக கிச்சனில் இருக்க ஸ்விட்ச் போர்டில் நல்லாவே கரைப்படியும். இந்த கரையை நம்ம ரொம்பவே சிம்பிளாக வெங்காயத்தில் இருக்க உள் சைடு தோலை வச்சு ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த தோலை வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஸ்விட்ச் போர்டில் லைட்டாக ரப் பண்ணிங்கனாவே போதும், அந்த கரை எல்லாமே நல்லாவே ரிமூவ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்விட்ச் போர்டில் இருக்க கரை எல்லாமே நான் தேய்க்கும் போது நல்லாவே ரிமூவ் ஆகிட்டுருக்கு. என்னடா ஸ்விட்ச் போர்டில் வெங்காயத்தை வச்சு தேய்க்கிறதுனால ஸ்மெல் அடிக்குமேன்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் தேய்ச்சி ஃபியூ மினிட்ஸ்லேயே அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா உங்கள் ஸ்விட்ச் போர்ட்லேருந்து எந்த ஸ்மெல்லுமே வராது. உங்களோட ஸ்விட்ச் போர்டும் நல்லாவே பளிச்சுன்னு மாறிடும். வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போவுமே உங்களோட ஸ்விட்ச் போர்ட் புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமைக்கும்போது அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து திறந்து யூஸ் பண்ணுவாங்க. தக்காளிக்கு ஒரு வாட்டி, பச்சை மிளகாக்கு ஒரு வாட்டின்னு சும்மா சும்மா திறந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜ் டோரை ஓப்பன் பண்ணும்போதும் வெளியில் இருக்க சூடான காற்று வந்து உள் சைடு போகும். அதனால் ஃப்ரிட்ஜோட கூலிங் வந்து குறையும். ஸோ திரும்பவும் அந்த கூலிங்கை மெயின்டைன் பண்ணுறதுக்காக கம்ப்ரெசர் ஆன் ஆகிடும். ரொம்ப நேரம் கம்ப்ரெசர் ஆன்லேயே இருந்துச்சுன்னா நமக்கு கரண்ட்டு பில்லு எக்கச்சக்கமாக வரும். ஸோ எப்போவுமே நீங்கள் சமைக்க போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்க வேண்டிய பொருட்களை ஒரே டைம் எடுத்து வெளியில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜு டோரை க்ளோஸ் பண்ணினதுக்கப்புறமா அது நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்காங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கேப் இருந்தாலும் வெளியில் இருக்க சூடான காற்று வந்து உள்ளே போய்கிட்டே தான் இருக்கும். ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணும்போது இந்த சிம்பிள் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், உங்களோட கரண்ட் பில் நல்லாவே குறையும். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி புது பேண்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எலாஸ்டிக் டைட்டாக இருக்கிறதுனால இழுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். நம்ம பசங்களுக்கு அந்த பேண்ட்டை போடும்போது அது நல்லா இருக்கிறதுனால அந்த போட்ட இடமே செவந்து போயிடும், அவங்களுக்கும் வலிக்கும். அந்த மாதிரி பேண்ட் வந்து டைட்டாக இறுக்கி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பேண்ட்டோட இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி குக்கர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேண்ட்டை வந்து நான் இந்த குக்கரோட பேஸில் இந்த மாதிரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால அந்த பேண்ட்டோட எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் லூஸ் கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் அந்த பேண்ட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு நமக்கு இறுக்கி பிடிக்காது, கரெக்டாக இருக்கும் இடுப்பில் போடும்போது. நீங்கள் எடுக்கிற பாத்திரம் வந்து உங்கள் பேண்ட்டோட இடுப்பு சுற்றுற அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். நீங்கள் ரொம்ப பெரிய சைஸ் பாத்திரம் எடுத்தீங்கன்னா எலாஸ்டிக் ரொம்பவே லூஸாக போயிடும். ஸோ நீங்கள் கரெக்டான சைஸ் பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளோட பேண்ட் எலாஸ்டிக் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவே இருக்குது.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.